அதுக்கு பண்ணுறது அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் தாண்டி தான் இங்கே வந்துருக்கோம். ஸோ பாசிட்டிவாக பார்க்க நினைக்கணும். நான் என்ன சொல்கிறேன், திருப்பி திருப்பி நம்மளை போட்டு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஸ்பேஸில் தள்ளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப டெமோக்ராட்டிக் ஆன வேர்ல்டுன்னு நம்ம சொல்லிக்கிட்டாலுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினைக்கணும்னா, முதல்ல நம்ம டெமோக்ராட்டிக்கான ஆள் நம்ம நினைக்கணும். இந்த சமூகம் டெமோக்ராட்டிக்காக இருக்குன்னு நம்ம நம்ப ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதில் இருக்கிற பிரச்சனையை அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா? அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இந்த ஸ்பேஸுக்குள்ளே நகர்ந்து நம்ம சினிமாவை நம்மளால் எடுக்க முடியும்னு நம்பணும். எனக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்றது எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான் இருந்தார். நான் அவர் மட்டும்தான் பார்த்தேன். எனக்கு எது உத்வேகமாக இருந்தது? ஒன்னே ஒன்று தான் உத்வேகமாக இருந்தது. புரியுது? அதாவது இந்தியா, சுதந்திர இந்தியாவில் வந்து இந்தியாவே வந்து ஒட்டுமொத்த இந்தியாவே மகாத்மா என்று சொல்லி கொண்டிருக்கிற காந்தியை நீ Mahatma, you never call Mahatma, I never call you மகாத்மான்னு சொன்ன ஒரே ஆள் ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவே தலைமை தாங்குகிற ஒரு மகாத்மாவை எதிர்த்த அம்பேத்கருடைய மனநிலையை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கணும். பாபா சாஹேப் அம்பேத்கரோட மனநிலை, அவருக்கு எத்தனை சப்போர்ட் இருந்திருக்கும்? அவர் ஏன் யாருக்குமே பயப்படல? எப்படி பயப்படாமல் அவர் வந்து சுதந்திர இந்தியாவில் லா மினிஸ்டர் ஆனார்? அவ்வளவு முரண்பாடுகள் உள்ள காந்திக்கும் திரு காந்தி அவர்களுக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் வந்து பெரிய மோதல் இருக்குது, பெரிய முரண் இருக்குது, உரையாடல்கள் பயங்கரமாக இருக்குது, தீயாக இருக்கும். அப்படி இருந்தவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்திய சுதந்திர இந்தியாவில் ஆட்சி அமைக்கிறப்ப வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் கூப்பிட்டு நீங்கள் லா மினிஸ்டராக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு இல்லை அது. அதை வந்து அவர் என்ன பண்ணார், திரு காந்தி அவர்கள் மீதும் காங்கிரஸ் மீதும் அவர்களுக்கு விமர்சனத்துக்காக அதை ஏற்காம விடல. அவர் ஓகே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனையை வந்து அவரும் ஃபேஸ் பண்ணுறாரு. அப்புறம் லா மினிஸ்ட்ரியை வந்து அவர் ரிசைன் பண்ணுறாரு. அது அடுத்த கதை. பட் ஆனால் எந்த வாய்ப்புகளும் இல்லாத காலத்தில், சாதி வந்து மிக கொடூரமாக பயங்கர கூர்த்துட்டு இருந்த காலத்திலேயே ஒரு மாடலை, ஒரு வழிப்பாதையை உருவாக்க பாபா சாஹேப் அம்பேத்கரால் முடிந்திருக்கிறது என்றால், எனக்கு கல்வி கிடைக்குது, எனக்கு வந்து இருக்கிற சில பிரச்சனைகளை என்னால் ஹேண்டில் பண்ண முடியுது. ஓகே, இப்படி இருக்கிற இடத்துல நான் வந்து ஒரு சென்னை மரண நகரத்தில் வந்து ஒரு காலேஜில் என்னால் படிக்க முடியுது, இந்த இடத்துல என்னோட குரல்களை நான் பேச முடியுது. அப்படி இருக்கிறப்போ இப்படி ஒரு சினிமா ஃபீல்டில் வந்து என்னால் ஏன் பேச முடியாதுன்ற ஒரு கேள்வி தான் எனக்கு சினிமா இயக்குனராக மாற்றுச்சு. இதுதான் ரொம்ப சிம்பிள். ரொம்ப பாசிட்டிவாக என்னுடைய பிரச்சனையை நான் அணுக ஆரம்பித்தேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்ப வந்து இந்த பிரச்சனை எல்லாருக்கிட்டையும் நான் பேசுவேன்னா நான் பேச மாட்டேன். ரொம்ப மினிமலாக சில பேர்கிட்ட மட்டும் தான் பேசுவேன். எங்கள் டேரக்டருக்கு நான் என்ன பண்ண போகிறேன், நான் யாருன்னு எதுவுமே தெரியாது. ஒரு ஸ்பை மாதிரி தான் இருந்து வாழ்ந்துட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப ஆச்சரியமாக கேட்பாரு, என்னடா நீ என்கிட்டடா வேலை செஞ்ச அப்படின்னு தான் கேட்பார் தொடர்ந்து கேட்குறப்போ. பட் எனக்கு என்ன ஏன் சொல்கிறேன்னா, ஒரு டைரக்டர் வந்து இப்போ நிறைய பேர் என்கிட்ட தான் வேலை செய்யணும், நான் உங்கள் சினிமா தான் பார்த்தேன், உங்ககிட்ட தான் வேலை செஞ்சு தான் என்னால் படம் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்களா? நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிற ஒன்றே ஒன்று தான், அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது. அசிஸ்டன்ட் டேரக்டராக இல்லாமல் நிறைய பேர் படம் பண்ணி பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆனவங்க இங்கே இருக்கிறாங்கல்ல. எங்கள் டேரக்டரே அசிஸ்டன்ட் டேரக்டராக யார்கிட்டயுமே வேலை செஞ்சது இல்லையே. விபி சார் ஸ்ட்ரைட்டாக தானே வந்து டிரெக்டராக வந்தார். ஸோ அதனால் அப்புறம் வந்து அந்த டைரக்டர் வந்து இந்த மாதிரியான கருத்து பேசுகிறாரு, ஓ.